வீரா சீரியல்ல விஜியோட அட்டகாசத்தால் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீராவோட அம்மா பிருந்தா ரூமில் போய் பார்க்குறாங்க. பிருந்தா கையை அறுத்துக்கிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே மயங்கி கிடக்குறாங்க. இதை பார்த்த லட்சுமி அம்மா பதறி அடிச்சுக்கிட்டு கதறி அழுகுறாங்க. உடனே வீராவுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. வீரா, பிருந்தா நம்மளை விட்டு போக முடிவு பண்ணிட்டாடி, பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குற, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுன்னு லட்சுமி அம்மா அந்த பக்கம் கதறி அழுறாங்க. இதை கேட்டதும் வீரா என்ன பண்றதுனே புரியாம மாறன் மாமா எப்படின்னு எல்லாத்தையும் கத்தி கூப்பிடுறாங்க. வீராவோட சத்தம் கேட்டு ராமச்சந்திரன், வள்ளி இவங்க எல்லாரும் ஓடி வந்து வீரா என்னாச்சு, எதுக்கு இப்படி சத்தம் போட்டேன்னு கேட்குறாங்க. பிருந்தா தப்பான முடிவு எடுத்துட்டான்னு சொல்றாங்க. வீரா எதனால ஏன் இப்படி பண்ணனா அப்படின்னு கேட்க, ஏதோ இங்க நிக்கிறாளே எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜி தாங்கிறாங்க. ஏன் விஜி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா? நீ அந்த வீட்டுக்கு போனதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்கு பாருங்கிறாங்க வள்ளிமா. ஆரம்பத்தில் பிடிச்சே பிருந்தாவோட கல்யாணம் நல்லபடியா நடக்கக்கூடாதுன்னு நீ என்னெல்லாம் சதி பண்ணுன, சூழ்நிலை காரணத்தினால இப்ப பிருந்தாவுக்கு கல்யாணமும் நடக்காம போச்சு. இப்ப அவ மனசு எந்த அளவுக்கு உடஞ்சதுனால இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க வீரா. கண்மணி, நடந்தது என்ன உண்மையை சொல்ல போறியா இல்லையா? இத்தனைக்கும் காரணம் நீ தான், பின்னாடி ஏதோ சதி பண்ணியிருக்க, அந்த சதி என்னங்கிறது நீ என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு வீரா கேட்டுட்டு இருக்கும்போது கண்மணி பதில் பேசாம இருக்காங்க. இந்த பக்கமா விஜி நின்று பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. வீரா என்னை திட்டாத, இத்தனைக்கும் காரணம் இங்க நிக்கிறாளே இதோ இந்த விஜி தான். இந்த விஜி ஒன்றும் நம்ம வீட்டுக்கு நல்ல நோக்கத்தோட வரல, இவ கொடுத்த ஒவ்வொரு ஐடியாவிலையும் இவ கொடுத்த சப்போர்ட்லையும் தான் நான் அந்த மாதிரி பண்ண மாதிரி ஆயிப்போச்சுங்கிறாங்க கண்மணி. விஜி ஏதோ வெகுளித்தனமா தான் பேசிட்டு இருக்கான்னு நினைச்சா இப்ப கண்மணி கூட கூட்டி சேர்ந்துக்கிட்டு இவ்வளவு சதி வேலை பார்த்திருக்காளா அப்படின்னு வீரா விஜியை பாக்குறாங்க. வீரா என்ன என்னை பார்த்தா அப்படி முறைக்கிற, நான் ஒன்றும் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணலக்கா, இதோ இங்க நிக்கிறாங்களே உங்க அக்கா கண்மணி, உங்க ஒன்றும் லேசுப்பட்டவங்க கிடையாது, உங்க அக்கா நல்லவங்கன்னு நீ நம்பிக்கிட்டு அவங்க பக்கம் பேசாத. உங்க அக்கா உன் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக என்னெல்லாம் சதி பண்ணனாங்கன்னு நான் சொல்லட்டுமா, பொட்டு பொட்டு வைக்கட்டுமாங்கிறாங்க விஜி. உண்மையெல்லாம் எங்க சொல்லிடுவாளோன்னு கண்மணியும் பதட்டிக்கிட்டு இங்க பாரு விஜி, அடுக்கு மேல அடுக்கு போய் பேசிக்கிட்டே இருக்காத, எல்லாத்துக்கும் காரணம் நீதாங்கிறாங்க கண்மணி. அட என்னக்கா நீ செய்யறதெல்லாம் செஞ்சுபட்டு என் மேல பழிய தூக்கி போடுறியா? அடச்சி, நீங்க ரெண்டு பேரும் என்ன பொம்பளைங்களா? ரெண்டு பேருமா சேர்ந்து கார்த்தி பிருந்தாவை பிரிக்கிறதுக்காகவும் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காகவும் இவ்வளோ பெரிய திட்டம் போட்டீங்க. கண்மணி, அண்ணன் சாவுக்கு காரணம் இந்த குடும்பம் தான் சொல்லி நீ பழி வாங்கின, ஆனா இவ எதுக்காக உன் கூட கூட்டு சேர்ந்தாங்கிறாங்க வீரா. விஜய் உண்மையை சொல்லு, நீ இந்த குடும்பத்துக்குள்ள எதுக்காக நுழைஞ்ச, நீ எதுக்காக கார்த்தி ரூமுக்கு போன, கார்த்தி கிட்ட தாலியை வாங்கி கட்டிக்கிட்டு இப்ப என் தங்கச்சி அவதூறா பேசியிருக்க, என்ன நடந்தது உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு வீரா கேட்கவும், இதை பார் விஜய், என்கிட்ட நீ எதையாவது மறைக்கணும்னு நினைச்சா அப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டியதா இருக்கும், ஒழுங்கு மரியாதையா என்ன நடந்தது சொல்லுங்கிறாங்க. ஐயோ வீரக்கா, என்னக்கா நீங்க என்ன தப்பா நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க, இத்தனைக்கும் காரணம் இதோ நிக்கிறாங்களே உங்க அக்கா கண்மணி, இவங்க தான்க்கா பிருந்தாவுக்கும் கார்த்தி மச்சானுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நிறைய திட்டம் போட்டாங்க. பிருந்தாவை கடத்துறதா நினைச்சு என்ன கடத்திக்கிட்டு போனாங்கக்கா, அதுக்கப்புறம் என்ன கடத்திட்டீங்களேன்னு நான் சொல்லவும் திரும்பவும் பிருந்தாவை கடத்தினாங்கக்கா. அப்புறம் தான் மாற மச்சான் எப்படியோ போய் பிருந்தாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ராமச்சந்திரன் மாமாவையெல்லாம் கடத்திட்டாங்க, அவங்களும் எப்படியோ தப்பிச்சு பொழைச்சு வந்துட்டாங்கக்கா. அதுக்கப்புறம் நம்ம கார்த்தி மச்சானை குடிக்க வச்சு அவங்கள ரூம்ல வச்சு போட்டணும்னு ஐடியா கொடுத்தாங்க. ஆனா அதெல்லாம் கார்த்தி மச்சான் மாறன் மச்சான் சொன்னதுனால உஷாராயிட்டாங்க. அதுக்கப்புறம் காப்பியில ஏதோ ஒரு மாத்திரையை கலந்து கார்த்தி மச்சானும் அந்த காப்பியை குடிச்சு மயங்கிட்டாங்க.
அவங்க
ரூமுக்குள்ள என்ன அனுப்பிச்சு வச்சாங்க. எனக்கு அப்புறம் வெளியில யாரையோ வச்சு தாப்பா போட்டுட்டாங்கக்கா.
இதை
எல்லாமே கண்மணி அக்கா தான் செஞ்சாங்க, நீங்க வேணாலும் கேட்டு பாருங்களேன்னு விஜய் சொல்லவும், நீ எல்லாம் ஒரு கூட பிறந்த அக்காளா அப்படின்னு ஓங்கி பலார்னு கண்மணி கன்னத்துல அரைகிறாங்க வீரா.
அடச்சி
விஜய் கண்மணி ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பழி போட்டுட்டு இருக்கிறாங்க.
வீரக்கா, உண்மையை சொல்ல போனா கார்த்தி மச்சான் கூட எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே உங்க அக்கா கண்மணி தான்ங்கிறாங்க விஜி. உங்ககிட்ட கெட்ட புத்தி இருக்குது, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நீ எந்த எல்லைக்கு வேணாலும் போவேங்கிறது எனக்கு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இவ்வளவு சீப்பா இறங்கி வேலை பார்த்திருக்கிய கண்மணி.
உன்னை
இவெல்லாம் கூட பிறந்தவன்னு சொல்லிக்கிறக்கே எனக்கு ரொம்ப அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் இருக்கு. கார்த்தியும் பிருந்தாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்நாள்னு ஆசைப்பட்டு இருந்தாங்க. அந்த ஆசையில நீ மண்ணள்ளி போட்டுட்டியே. பிருந்தா இன்னைக்கு சாகிற நிலைமையில இருக்கானா அதுக்கு காரணமே நீ தான் கண்மணி. விஜி அடுத்தவ, அவ ஒரு தப்பு பண்ணியிருந்தா கூட நீ அடிச்சு திருத்தி அவளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு கூட பிறந்தவளுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது? இந்த குடும்பத்தை ரெண்டு படுத்தணும், இந்த குடும்பத்தை தெருவுக்கு கொண்டு வரணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் நான் காவலா இருந்தேன். ஆனா என் தங்கச்சி வாழ்க்கைக்கு என்னால பாதுகாப்பா இருக்க முடியலையே. பாவம் கார்த்தியும் பிருந்தாவையும் பிரிச்சதுல உனக்கு என்ன லாபம் வந்தது? இந்த குடும்பத்துல உன்னை மூத்த மருமகளை எவ்வளவு உயரத்துல வச்சிருக்காங்க. உனக்கு இந்த வீட்டுல என்னடி குறை? உன்னால எத்தனை பேர்த்தோட நிம்மதி கெட்டு போச்சு பாரு. இப்ப தங்கச்சியோட வாழ்க்கை போச்சு, அம்மாவோட நிம்மதி போச்சு. ஏன் உன் வாழ்க்கையிலே இனிமே நீ சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைச்சியா? வீரா, அந்த மாதிரியெல்லாம் என்னை பேசி மனசை காயப்படுத்தாத. இந்த விஜயோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை இப்படியெல்லாம் புண்படுத்தாதீங்கிறாங்க கண்மணி. அடிச்சு வாய மூடு, நீயே எத்தனை தப்பு செஞ்சிருக்க. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இப்படி செய்யாத அப்படி செய்யாதன்னு நானும் வள்ளியம்மாவும் எத்தனை தடவை உன்னை எச்சரிக்கை பண்ணியிருக்கோம். எங்க பேச்சை நீ ஒரு தடவையாவது கேட்டிருப்பியா?
எங்க
எங்க பேச்சை நீ மதிச்சிருப்பியா? அண்ணன் செத்தது ஒரு காரணம் காட்டி நீ இந்த குடும்பத்தை எப்படி பழிவாங்க துடிக்கிறேன்னு எனக்கு தெரியும். இதோ விஜய் கல்யாண மண்டபத்துக்கு போனதுல இருந்து இன்னை வரைக்கும் நடந்ததையெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அவகிட்ட நீ பேசுறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது பதில் இருக்கா? தப்பு செஞ்சதுனால தானே விஜய் முன்னாடி உன்னால பதில் பேச முடியாம தலை குனிஞ்சு நிக்கிற. இழச்சி, இனிமே உனக்கு எதிரிங்கிறது வேற யாருமே இல்லை, நான் தான். கார்த்தியும் பிருந்தாவும் எப்படியெல்லாம் உயிருக்கு உயிரா நேசித்தாங்க. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேர்த்தோட பிரிவுக்கு நீ தான் காரணம்னு கார்த்திக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா? இந்த குடும்பத்துல திரும்பவும் நிம்மதி அமைதி இருக்கும்னு நீ நினைச்ச? சீ, உன்னை எல்லாம் கூட பிறந்த அக்கான்னு சொல்லிக்கிறக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு. பிருந்தா இப்போ உங்களால உயிருக்கு போராடிட்டு இருக்கா. நீ பண்ணின சதி விளையாட்டால என்னெல்லாம் நடந்திருக்கு பாரு. அவ படிப்பு போச்சு, வாழ்க்கை போச்சு. இன்னைக்கு அவ இருக்கிற நிலைமைய நினைச்சு பாரு நீ. வீரா வீரா, என்னை அப்படியெல்லாம் சொல்லி ஒதுக்காதீங்கிறாங்க கண்மணி. சீ, உன்னை எல்லாம் இதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னு சொல்லி வீரா கோவத்தோட அங்கிருந்து போறாங்க. வீரா போனதுக்கு அப்புறமா கண்மணி விஜிக்கிட்ட போய் கேக்குறாங்க, ஏண்டி உண்மையெல்லாம் இப்படி போட்டு உடைச்ச, என்னை காட்டி கொடுத்துட்டியல்லங்கிறாங்க. எங்க அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை போட்டு பார்க்கலான்னு நீ ஆசைப்பட்டியா? அதுதான் உன்னோட ஆசை, அதனால தானே இப்படி உண்மையை உடைச்ச. அக்கா, நீங்க என்ன மாட்டி விட்டீங்கல்ல, அது மட்டுமா? பிருந்தா இப்ப இருக்கிற நிலைமைக்கு நான் தான் காரணம்னு சொல்றீங்க. ஏக்கா நீங்களே சொல்லுங்க, நான் கார்த்தி மச்சானை கட்டிக்கிட்டேன். என் புருஷங்கிட்ட உங்க தங்கச்சி வந்து நின்று பேசினா அதை என்னால ஏத்துக்க முடியுமா?
இல்ல
வேற எந்த பொண்ணாவது என் புருஷங்கிட்ட பேசிட்டு இருந்தா அதைத்தான் என்னால ஏத்துக்க முடியுமா? ஏக்கா, நீங்க எல்லாருமே உங்க தங்கச்சி உங்க குடும்பம்னு நீங்க சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. எனக்குன்னு யாருமே சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. என் புருஷங்கிட்ட யாரும் பேசாம நான் தானே பாத்துக்கணும். அதான்க்கா 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைக்கா. இப்போ நீங்க என்ன காட்டி கொடுத்தீங்க, அதனால தான் அக்கா உங்களை காட்டி கொடுக்கும்படி ஆயிப்போச்சு. இதையெல்லாம் நீங்க பெருசா மனசுல வச்சுக்காதீங்க கண்மணி அக்கா, எல்லாம் உங்களுக்கு சர்வ சாதாரணங்கிறாங்க விஜி. இனிமே உனக்கு எதிரி நான் தான், நீ எப்படி இந்த வீட்டுல வாழ்றீன்னு நானும் பாக்குறேங்கிறாங்க கண்மணி.
ஆ பாருங்க பாருங்க, உங்களுக்கு இருக்கிற அதே உரிமைதாக்கா எனக்கும் இருக்கு. நடந்ததையெல்லாம் சொல்லி என்னை இப்ப காட்டி கொடுத்துட்டியல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிறாங்க கண்மணி. அக்கா முதல்ல நீ இந்த வீட்டில் இருக்க போறியா இல்லை நான் இருக்க போறேன்னா யார் யாரை துரத்த போறான்னு பாருங்கக்கா. அக்கா நான் யாருன்னு நினைச்சேன், நான் பட்டிக்காடா இருந்தாலும் பாசக்கறிக்கா. உங்க ரெண்டு பேர்த்தோட பாச பந்தத்தை எப்படி டக்குன்னு போட்டு உடச்சு அறுத்து விட்டுட்டேன் பாத்தீங்களாங்கிறாங்க விஜி. ஏய் விஜி, என்கிட்டயே சவால் விடுறியா? வீரா ஒன்றும் உன்ன மாதிரி என்ன மாதிரி இருக்க மாட்டாடி. வீராவுக்கு இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சல்ல, அவ இனிமே உன்னை இந்த வீட்டில் இருக்க விட மாட்டா. வேணா பாரு, கூடிய சீக்கிரம் கார்த்திகிட்ட இருந்து உன்னை பிரிச்சு இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்த போறமா இல்லையான்னு பாருங்கிறாங்க கண்மணி. அடப்போக்க, இந்த மாதிரியெல்லாம் நிறைய கைவரிசையை நான் பார்த்திருக்கேன்னு சொல்லிட்டு விஜி சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. விஜி மனசுல அப்பவும் வீரா மேல குறு குறுகுறுன்னு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. நிச்சயமா வீரா சும்மா விட மாட்டா. நம்மளுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு, பிருந்தாவையும் கார்த்தி எப்படி பிரிச்சோங்கிற பாதிக்கு பாதி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா இந்த வீரா. நாம எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கோம்னு நிச்சயமா வீரா தோண்டி துருவி கண்டுபிடிப்பா. கண்மணி தான் இத்தனைக்கும் காரணம்னு வீரா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ரூம்குள்ள வர்றாங்க. மாறன் என்னாச்சு வீரா அப்படின்னு கேட்கவும், கண்மணியை பத்தி வெளியே சொன்னா அவளோட வாழ்க்கையும் வீணா போச்சு, பிருந்தா வாழ்க்கையும் இப்ப அந்தரத்துல இருக்கு. இப்ப விஜி தான் முன்னாடி நிக்கிறா. விஜி கண்மணி ரெண்டு பேருமா சேர்ந்து பிருந்தாவோட வாழ்க்கையை தொலைச்சாங்கன்னு சொன்னா கண்டிப்பா மாறன் சும்மா விட மாட்டான். வீரா என்கிட்ட நீ ஏதோ சொல்ல வந்தீங்க, என்ன விஷயம்னு கேக்குறாங்க மாறன். இல்ல மாறா அது வந்து அப்படின்னு தயங்குறாங்க. பிருந்தாவை பத்தி தானே கேக்குற, பிருந்தாவுக்கு தான் எந்த பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இனிமே பிருந்தாவை நினைச்சு பயப்பட வேண்டியதில்லை. பிருந்தாவை நம்ம நல்லா பாத்துக்கணும், அவ்வளவுதான். அவ மனசை தேடுற வரைக்கும் நம்ம பக்க பலமா இருக்கணுங்கிறாங்க மாறன். மட்டும் இல்ல, பிருந்தாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு மாறன் சொல்லிட்டு இருக்கும்போது, சரி பிருந்தாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துக்கலாம், ஆனா கார்த்தியை பத்தி நீ யோசிச்சு பாத்தியா? அவர் பக்கம் என்னதான் நியாயம் இருக்கு, அவர் என்னதான் சொல்ல வர்றாருன்னு யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்களேங்கிறாங்க வீரா. வீரா இனிமே என்னதான் கார்த்தி சொல்றத காது கொடுத்து கேட்டாலும் கார்த்தி விஜி கழுத்துல தாலியை கட்டிட்டான். மண்டபத்துல வச்சு அக்னி சாட்சியா எல்லாரும் பாக்குற மாதிரி விஜி கழுத்துல தாலி கட்டின கார்த்திக்கு இனிமே நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? மனசை மாத்திக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுதான் சரிங்கிறாங்க மாறன். மாறன் மறுபடியும் மறுபடியும் புரிஞ்சுக்காம பேசுறியே, கார்த்தி பிடிக்காம எப்படி விஜி கூட வாழ்வான்? விஜி ஒன்னும் அவ்வளவு நல்ல கேரக்டர் கிடையாதுன்னு வீரா விஜியை பத்தி அப்படி உண்மையை உடைக்கிறாங்க. இதை கேட்டதும் மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வீரா சொல்ற? விஜி சதி பண்ணி தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான்னு வீரா உண்மையை உடைச்சதும் அப்படியே மாறனுக்கு தூக்கி வாரி போடுது. இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கும். இதுக்கப்புறம் மூடி மறைச்சு எந்த பிரயோஜனம் இல்லை. இப்போ எப்படியோ பிருந்தா நல்லபடியா பொழைச்சிட்டால, இதுக்கு காரணமே கண்மணி தான். வீரா இதுக்கு காரணம் கண்மணியும் பிருந்தாவனும் உண்மையை உடைக்கிறாங்க. இதை கேட்டதும் வள்ளியம்மா முதற்கொண்டு எல்லாரும் அதிர்ச்சியில நிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.